Hello friends, welcome to Civil Engineers Guide. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்திரப்பதிவு, ஒரு சொத்தை pathirapathivu செய்கிறப்போ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து கன்சிடர் பண்ணணும், அதுக்கப்புறம் அதுக்கு எவ்வளவு செலவாகும், தமிழ்நாட்டில் ஒரு pathirapathivu செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு சொத்தை வந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ரெண்டு விதமான செலவுகள் வந்து இருக்குது. ஒன்று பார்த்திங்க அப்படின்னா டாக்குமெண்டேஷன் ப்ரிப்பரேஷன் ஒர்க்குக்கு, அதுக்கு வந்து நம்ம பத்திர எழுத்தாளருக்கு வந்து நம்ம பணம் கொடுக்கணும். அடுத்தது ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா நம்ம சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கொடுக்குற ஃபீஸ் அது இருக்குது. ஸோ இப்போது நம்ம எழுத்தாளருக்கு கொடுக்குற பணம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து எவ்வளோ வந்து அந்த ஒவ்வொரு ஊருக்கு ஒரு வந்து மாறுபடும். ஸோ அவங்க வந்து யார் நமக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் கொஞ்சம் கம்மியான ரேட்டில் எழுதி கொடுப்பாங்க, இல்லைன்னா அதிகமாக ரேட்டில் எழுதி கொடுப்பாங்க. ஸோ இது வந்து அந்த ஊருக்கு ஒரு பர்சன் பர்சன் மாறுபடும். பட் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் ஸ்டாம்ப் டியூட்டியும் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து tamilnadu ஃபுல்ஸும் ஒன்றே ஒன்று தான். அதாவது நம்ம சொத்தோட கைட்லைன் வேல்யூ, அதாவது நீங்கள் மார்க்கெட் வேல்யூ ஒன்றா இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு இடத்துல போய் நீங்கள் ஒரு சென்ட் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு சென்டோட விலை வந்து 10 லட்ச ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க. ஆனால் கவர்மெண்ட்டோட நாம்ஸ் படி அதோட செலவு பார்த்திங்க அப்படின்னா 1 லட்ச ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அப்போது அது வந்து நம்ம கைட்லைன் வேல்யூ வேறு, மார்க்கெட் வேல்யூ வேறு. ஸோ கைட்லைன் வேல்யூ அப்படிங்கிறது கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற ரேட்டு, மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறது அந்த சுற்று வட்டாரத்தில் எவ்வளோ ரேட்டுக்கு போயிட்டுருக்கு அப்படிங்கிறத பொறுத்து நம்ம விலையை வந்து எச்சா வந்து விற்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கைட்லைன் வேல்யூலேருந்து நம்ம வந்து 7% வந்து நம்ம ஸ்டாம்ப் டியூட்டி, அதாவது முத்திரை தாள் வந்து நம்ம வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ அது வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு 10 லட்ச ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு வந்து 10 லட்ச ரூபாய்க்கு அந்த சொத்து மதிப்பு இருக்குது, கைட்லைன் வேல்யூவே 10 லட்ச ரூபாய் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் 70,000 ரூபாய்க்கு வந்து நம்ம இந்த ஸ்டாம்ப் டியூட்டி வந்து வாங்க வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து 2% வந்து வாங்கணும். அதாவது சொத்து மதிப்புலேருந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து 2% வந்து வாங்குறாங்க. ஸோ 7 + 2 மொத்தம் 9% வந்து நம்ம கட்ட வேண்டியது இருக்குது. ஒரு 10 லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு வீடு வாங்குறீங்க, இல்லை வந்து 10 லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த கைட்லைன் வேல்யூவில் ஸோ நம்ம வந்து 90,000 ரூபா வந்து 10 லட்ச ரூபாய்க்கு 90,000 ரூபா கட்ட வேண்டியது இருக்குது. ஸோ இது வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு. ஸோ கண்டிப்பாக இதை வந்து கட்டணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து தாய் பத்திரம், மூலப்பத்திரம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறம் ஈஸி. ஸோ ஈஸி வந்து மினிமம் ஒரு 15 வருஷத்துக்காவது எடுத்து ஸோ அந்த பத்திரத்தில் இருக்கிற பேரும் அந்த ஈஸியில் இருக்கிற பேரும் ஒன்றா இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ஈஸியில் இருக்கிறதும் பத்திரத்தில் இருக்கிறது வேறு மாதிரி இருக்குது அப்படின்னா அதில் வில்லங்கம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ ஈஸி அப்படிங்கிறது என்குமரன் சர்டிஃபிகேட், அதாவது வில்லங்க சான்றிதழ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கண்டிப்பாக வில்லங்க சான்றிதழ் வந்து பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அந்த பத்திரத்தில் இருக்கிற தெளிவாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். பத்திரத்தில் இருக்கிற கண்டென்ட், அதாவது செக்கு பந்தின்னு சொல்லுவோம். செக்கு பந்தி அப்படிங்கிறது என்ன, ஒரு இன்னாரோட இடத்துக்கு பக்கத்தில் இருக்குது, இன்னாரோட இடத்துக்கு வடக்கு, இன்னொரு இடத்துக்கு தெற்கு, அப்புறம் இன்னொருத்தரோட இடத்துக்கு வந்து மேற்கு அப்படிங்கிற ஒரு செக்கு பந்தி இருக்கும். அவங்க தான் வந்து நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற லேண்டுக்காரங்க. ஸோ அப்போ வந்து அவங்க வந்து எந்த அளவுக்கு வச்சுருக்கிறாங்க, நம்ம எந்த அளவுக்கு இருக்குது, லேண்டு வந்து அளந்து பார்த்து எல்லாமே வந்து தெளிவாக வந்து வச்சுக்கிறது நல்லது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பொதுவான சொத்துக்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஸோ பொது தடம் ஏதாவது இருக்கா, இல்லை பொது கிணறு ஏதாவது இருக்கா, ஸோ இது எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து பார்த்துக்கணும். ஸோ அதை பார்க்காம பண்ணிட்டோம் அப்படின்னா நாளைக்கு வந்து அதில் வந்து பிரச்சனையாக இருக்குது, சான்சஸ் நிறையா இருக்குது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா சர்வே நம்பர் வந்து தெளிவாக இருக்கணும். சர்வே நம்பரில் sub division வந்து வந்திருக்கும். ஸோ அந்த சப்டிவிஷன்ஸ்லாம் வந்து ப்ராப்பராக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அதே மாதிரி வந்து பத்திரத்தில் ஏதாவது பிழை இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஒருவேளை வந்து பிழை இருக்காத வாங்கிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து பிழை திருத்தம் நம்ம தான் வந்து செய்ய வேண்டியது வரும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு sub division வந்து பண்ணியிருப்பாங்க, ஆனால் அந்த இதில் வந்து தெளிவாக வந்திருக்காது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு 270 அப்படிங்கிற SF நம்பரில் 1A அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க, 1B அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, அடுத்தது 1A1 அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. இப்போ வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பிரிண்டிங்கில் வந்து 1A மட்டும் வந்து வச்சிருப்பாங்க, 1A1 அப்படிங்கிறது பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்போ 1A அப்படிங்கிறது ஒரு பெரிய ஏரியாவாக இருக்கும், அதில் வந்து sub division தான் 1A1 இருக்கும். ஸோ அப்போ நம்ம இடம் வந்து 1A1 இருந்து அதில் வந்து வெறும் 1Aன்னு மட்டும் இருந்தது அப்படின்னா இதுக்கு வந்து பிழை திருத்தம் வந்து நம்ம செய்ய வேண்டியது வரும். அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா காஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம அலைச்சல் வந்து நிறையா இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம தெளிவாக வந்து பார்த்துக்க வேண்டியது நல்லது. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு பூர்வீக சொத்தை வாங்குறீங்க அப்படின்னா அதில் யார் யாரெல்லாம் வந்து கிளைகள் இருக்கிறாங்க, அதாவது அந்த சொத்துக்கு அந்த கடைசியாக வந்தவருக்கு எத்தனை வாரிசுகள் இருக்கிறாங்க, அவங்களோட வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கி அந்த வாரிசில் யார் யாரெல்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாரும் சைன் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா வந்து ஒரு வாரிசு வந்து அதை விற்றுட்டாங்க அப்படின்னா இன்னொருத்தர் வந்து அது சொத்துக்கு உரிமை கொண்டாடக்கு வந்துருவாங்க. அப்போ கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு இருக்கும். ஸோ அதனால வந்து அந்த சொத்துக்கு யார் யாரெல்லாம் பாத்தியப்பட்டிருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து சைன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப வந்து நல்லது. ஸோ அதை வந்து நம்ம பார்த்துக்க வேண்டியது நல்லது. ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து டிடிசிபி அப்ரூவல் இதெல்லாமே வந்து வாங்கியிருக்கா, ஸோ இதெல்லாமே வந்து தெளிவாக பார்த்துக்கணும். ஸோ இப்போ டிடிசிபி அப்ரூவல் இல்லை அப்படின்னா அது வந்து பத்திரப்பதிவே செய்ய முடியாது. இருந்தாலும் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து உள்ள லஞ்சமெல்லாம் கொடுத்து நிறையா வந்து பண்ணுறக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால அந்த அப்ரூவல் இதெல்லாமே வந்து தெளிவாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதே மாதிரி இப்போ லேண்ட் வாங்குறீங்க அப்படின்னா வேக்கண்ட் லேண்ட் டேக்ஸ் எல்லாம் வந்து கட்டியிருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஸோ இல்லை அப்படின்னா அந்த டேக்ஸும் நம்ம கட்ட வேண்டியது வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து அதில் ஒரு பில்டிங் இருக்குது அப்படின்னா அந்த பில்டிங்க்கு வந்து பிளான் அப்ரூவல் வாங்கியிருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா வந்து நாளைக்கு இன்னொரு மாடியில் வேலை வீடு கட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பிளான் அப்ரூவல் வந்து நம்ம வாங்க முடியாது. ஸோ ஆல்ரெடி வந்து வீடு இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து ஆல்ரெடி பிளான் அப்ரூவல் வாங்கியிருந்தால் தான் மேல் வீட்டுக்கு வந்து வாங்க முடியும். ஸோ அதையெல்லாம் வந்து தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ரொசீட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.